Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, இன்னைக்கு என்ன தலைப்பு கொண்டு வந்திருக்கோம்னா, மேச ராசி முதல் மீன ராசி வரை 12 ராசி நேயர்களுக்கும் எந்தெந்த கிரகங்கள் ஒரு மிகப்பெரிய கடன் சுமைகளையோ அது அல்லது உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கின்றன, மேலும் எந்த கிரகங்கள் உங்களை ஊக்கப்படுத்துகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுடைய ராசிக்கான வழிபாடு. இந்த வழிபாடு செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயமாக நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு மாற்றத்தை உங்களால் பெற முடியும் என்பதை பற்றியும் இந்த தலைப்பில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள விஷயம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய பொதுவான குணாதிசயங்கள், உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் எப்படிலாம் இயங்குவீங்க, நீங்கள் என்னென்ன விஷயத்தை கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் மிக தெளிவாக உங்களுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை மிக துல்லியமாக நான் கணக்கிட்டு, அதாவது கிரகங்கள் பொதுவான அடிப்படையில் நான் வந்து உங்களுக்கு கருத்துக்கள் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசினியர்களுடைய இயல்பான குணாதிசயம் என்ன? கும்பராசினியர்களுக்கு கடன் சுமையிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புகள் எவ்வாறு உள்ளது? என்ன வழிபாடு செஞ்சால் கடன் சுமையிலிருந்து மீள முடியும், பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியும் என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், கும்ப ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா Sanibhagwan. கும்ப ராசிக்கு மிக பிடித்தமான கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதன் பகவானே. புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிக பிடித்தமான கிரகம். ஆனால் கும்பராசிக்கு 8ஆம் இடத்த அதிபதியாகவும் வராரு. அப்போ ஒரு கவனம் அப்படிங்கிற விஷயத்தையும் இங்கே நம்ம செயல்படுத்துகிறோம். ஓகேவா? ஸோ அப்போ கும்ப ராசிக்கு மிக மிக ஒரு நல்ல மாற்றங்களை முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய கிரகங்களில் சுக்கிர பகவானை முதன்மையான விஷயமா எடுத்துக்கலாம். மகர ராசிக்கு எப்படி சனி Sukran எடுக்கிறோமோ அதே மாதிரி கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா Sanibhagwan, சுக்கிர பகவான், அதுக்கடுத்து ஒரு நடுவட்டமாக புதன் பகவானை எடுத்துக்கொள்ளலாம் என்பது கருத்து. கும்பராசிக்கு கடனை அதிகமாக கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சந்திர பகவானே. 6ஆம் இடத்த அதிபதி சந்திர பகவானை எடுத்துக்கலாம். ஸோ அப்போ சந்திரனாலே என்ன பண்ணுறோம்? மனம், மனநிலை சம்பந்தப்பட்ட விஷயம், இதனாலேயே அதிகமாக கடன் வாங்கக்கூடிய அமைப்பு கும்பராசிக்கு ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. கும்பராசிக்காரர்களுடைய இயல்பான குணாதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெமரி பவர். மெமரி பவர்னா ஞாபக சக்தி அப்படின்னாலே நம்மளுடைய கும்பராசி தான் சொல்லலாம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களுக்கு 20 வருடங்களுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, தன்னோட குடும்பத்திலேயோ தன்னுடைய செயல்பாடுல என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டால் கும்பராசிக்காரங்கிட்ட கேட்டால் உடனே சொல்லிடுவாங்க. அப்படியே அப்சர்வ் மைண்டு, ஒரு மெமரி ஸ்டோரேஜ் அப்படிங்கிற மாதிரி அதிகமான எந்த விஷயமா இருந்தாலும் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு கும்பராசிக்கு இயல்பாகவே அந்த தன்மை உங்களுக்கு உண்டு. அதே போல் பணம் கொடுக்கல் விஷயங்கள்லையும் சரி, ஒரு பொருள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களையும் சரி, நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, கொடுத்தீங்கன்னா அதை மறக்காமல் நான் வச்சுருப்பீங்க. இந்த பாத்திரம் கொடுத்தோம், இந்த பொருள் கொடுத்தோம் அப்படிங்கிற என்ன பண்ணுவீங்க, ஸ்டோரேஜ் மைண்டில் வச்சுருப்பீங்க. ஸோ ஒரு ஒரு வருஷம் கழிச்சுனாலும் சரி, அக்கா நான் உங்கள்கிட்ட அந்த பொருள் கொடுத்தேன் கொடுத்துருங்க, அந்த பேனா கொடுத்தேன்ல அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய தன்மை உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. ஸோ இன்னொரு செயல்பாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கும்பராசிக்காரங்க பணத்துக்காண்டியோ பொருளுக்காண்டியோ எந்த ஒரு சூழ்நிலையிலும் விலை போக மாட்டீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை நீங்கள் நடுவில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து வாபஸ் வாங்கிக்கோங்க, நீங்கள் அவங்கள்ட்ட போய் சொல்லாதீங்க, உங்களுக்கு இந்த பணம் கொடுக்கேன் இந்த பொருள் கொடுக்கேன்னு சொன்னாலும் ஓடி போயிரு வெளியே. நான் பணத்துக்கோ பொருளுக்கோ ஆசைப்படுற நபர் கிடையாது, என்கிட்ட கரெக்டாக இருந்தேன்னா நான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற வார்த்தையை தான் நீங்கள் இயல்பாகவே பயன்படுத்துவீங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். கும்பராசி நேர்களுடைய மாமனார் மாமியார் உறவுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒரு சிறப்பாக இருப்பதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ அதற்கு மீறியும் இருக்குது அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் 10ஆம் இடம் வலுவாக இருந்தால் மட்டுமே மாமனார் அல்லது மாமியார் மூலமாக உங்களுக்கு நன்மை கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா 70% எனக்கு கல்யாணம் முடிச்சிருந்து என் மாமனாருக்கு என் மாமியார் மூலமாக நான் பல பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன், நிறைய பிரச்சனை வருது, என்னுடைய மனைவியை நிறைய திசை திருப்புறது என்னோடய மாமனார் மாமியார் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய செயல்பாடு கும்பராசினியர்கள் அதிகமாக சொல்வீங்க அப்படிங்கிறது உண்மை. உங்களை நம்பி நீங்கள் ஒரு விஷயத்த யாராவது சொன்னாங்கன்னா, ஐயா இந்த விஷயத்த சொல்கிறேன் நீ யார்ட்டையும் சொல்லிடாத அப்படின்னா கட்டாயமாக அந்த ரகசியத்தை பாதுகாப்பீங்க. எக்காரணத்தை கொண்டும் வெளிப்படையாக சொல்லவே மாட்டீங்க. எவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் சரி, அடிச்சே கேட்டாலும் சரி சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற வார்த்தையை வந்து நீங்கள் பயன்படுத்துவீங்க. அப்போ ரகசியத்தை காக்கக்கூடிய ஆற்றல் செயல்பாடு இயல்பாகவே உங்களுக்கு உண்டு. இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, உங்களுடைய செயல்பாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் உங்களை மனதளவில் யாராவது பேசி டைவெர்ட் பண்ணாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, யாருக்கா கடன் வாங்கி கொடுத்துருவீங்க. உங்கள்கிட்ட அப்படியே உட்காந்து ஒரு மணி நேரம் பொறுமையாக நீங்கள் எங்கே லாக் ஆவீங்கன்னு தெரிஞ்சு அப்படியே பேசிகிட்டே இருப்பாங்க. பேசி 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 என்ன பண்ணுவாங்கன்னா உங்கள் மனசை மாற்றுவாங்க. மாற்றி, ப்ளீஸ் எனக்கு இந்த ஹெல்ப் மட்டும் நீங்கள் பண்ணிடுங்களேன், நீங்கள் பண்ணிங்கன்னா நான் கொஞ்சம் தப்பிச்சிருவேன், உங்கள் கையில் தான் எல்லாமே இருக்குது, அந்த வார்த்தையை உபயோகப்படுத்திட்டாங்கன்னா நீங்கள் டோட்டல் சரண்டு. அப்படியே என்ன பண்ணுவீங்க, உடனே கடனுக்கு கையெழுத்து போடுறேன்னு சொல்லிடுவீங்க. இல்லை அங்கே போய் நீங்களே என்ன பண்ணுவீங்க, உங்கள் பீரோலேருந்து எடுத்துகிட்டு வந்து கையில் கொடுத்துருவீங்க. ஸோ அப்போ அந்த பணம் உங்களுக்கு திரும்பி வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குது. அப்போ மனநிலையை உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். யார் என்ன சொன்னாலும் சரி, கடன் விஷயத்தில் தலையிட மாட்டேன், கடன் வாங்கவும் மாட்டேன், கடன் கொடுக்கவும் மாட்டேன், என்னால் இப்படித்தான் செயல்படுத்த முடியும், நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் தெளிவாக இருந்துட்டீங்கன்னா உறுதியாக கடன் சுமை உங்களுக்கு இனிமே வராது. ஏற்கனவே வந்ததை வந்து அடைக்கிறதுக்கு வழிபாடு சொல்லிடுவோம். இனிமே வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு நீங்கள் அடுத்தவங்க ஒரு பிரச்சனைன்னு சொல்லி, கடன் பிரச்சனைன்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து பேச வந்தாங்கன்னா கையெடுத்து கும்பிட்டு, ஐயா ஏற்கனவே நான் நிறைய சுமையை சுமந்துக்கிருக்கேன், தயவு செய்து தப்பாக எடுத்துக்கிறாதீங்கன்னு சொல்லி நான் சுக்கா சொல்லி அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதே போல் நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ராவல் இரவு நேரங்களில் கொஞ்சம் அதிகமாக போகணுன்னு ஆசைப்படுவீங்க. வெளியூர் ட்ராவல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இரவு நேரத்தில் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அப்படியே சாங்ஸ் கேட்டுகிட்டே போகலாம், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படிங்கிற தாட் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். ஸோ அதே போல் ஒரு இடத்துல நிலையாக இருக்கிறதை விட கொஞ்சம் சுற்றிக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சேல்ஸ் ரெப்பு, அதே போல் ஒரு என்ன சொல்கிறேன்னா நகர்ந்து சென்று தொழில்களை செயல்படுத்துகிற முதலாளியாக இருந்தாலும் சரி, தொழிலாளியாக இருந்தாலும் சரி, அது கும்பராசினியர்கள் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத பார்க்குறோம். கும்பராசி பெண்களுடைய இயல்பான குணாதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதல் வலையில் சிக்கிக்கொண்டு தவிப்பதில் முதன்மையான செயல்பாடு உங்களுக்கு உண்டு. காதல் அப்படின்னு சொல்லி வந்தால் என்ன பண்ணுவோம்? நோ அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு ஆப்ஷனை ஓகே பண்ணி வச்சிடணும். இல்லைன்னா என்ன ஆகும்? காதல் மூலமாக பல பிரச்சனை சந்திக்கணும்னா உங்களுடைய 5ஆம் இடத்த அதிபதி புதன் உங்களுக்கு 8ஆம் இடத்த அதிபதியாக வராரு. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு காதல்னால பல பிரச்சனைகள், பல குழப்பங்கள், பல கெட்ட பேர்கள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ கவனமாக யோசித்து நிதானமாக காதலை ஏற்றுக்கொள்வது என்பது கும்பராசி பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே, அப்போ நான் காதல் இப்போ சந்தோஷமாக தானே இருக்கேன், நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணேன், ரொம்ப சந்தோஷமாக தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட்ஸ் வருதுன்னா உறுதியாக சொல்ல முடியும், உங்களுடைய கிரகங்களுடைய அமைப்பு ரீதியாக உங்களுடைய லக்னத்துக்கு 5ஆம் இடத்த அதிபதி சிறப்பாக இருக்கார், வலுவாக இருக்காருன்னா மட்டும்தான் இந்த வார்த்தை உங்களுடைய வாயிலிருந்து வரும். இல்லைன்னா கட்டாயமாக உங்களுக்கு அந்த வார்த்தைகள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. இதே போல் நம்மளுடைய கும்பராசி ஆண்களுக்கு எப்படி சொன்னோமோ அதே மாதிரி பெண்களுக்குமே மாமனார் மாமியார் மூலமாக, இந்த உறவுகள் மூலமாக நிறைய விஷயங்களை, பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய செயல்பாடு, அவர்கள் உங்களுக்கு ஒரு முயற்சிக்கு ஒரு தடையாகவே இருக்கக்கூடிய செயல்பாடுலாம் கிரக ரீதியாக நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் தாண்டி இந்த உறவு உங்களுக்கு உறுதுணையாக இருக்காங்க, ரொம்ப உங்களை மகிழ்ச்சி படுத்துகிறாங்க அப்படின்னா உறுதியாக சொல்ல முடியும், உங்களுடைய லக்னத்துக்கு 10ஆம் இடத்த அதிபதி பலமாக இருந்தால் இந்த உறவு உங்களுக்கு சிறப்பான ஒரு உறவாக இருக்கும் என்பதையும் நம்ம தெளிவாக சொல்ல முடியும். ஏன்னா நம்ம ரெண்டு விஷயத்தையும் ஏன் சொல்லிடுறோம்னா, நம்ம ஒரு உறவுகளை வச்சு பேசும்போது சம்டைம் அந்த உறவுகள் நன்றாக இருந்திருக்கலாம். அப்போ என்னடா இவங்க இப்படி சொல்கிறாங்களே, இனிமேல் அப்படி ஆயிருமோ அப்படின்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. ஸோ அதனால் நன்றாக இருக்காங்க அப்படின்னா உங்களுடைய லக்னத்தை வச்சு நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ ராசியின் அடிப்படையில் உங்களுக்கு இந்த தன்மைகள், இந்த செயல்பாடுகள் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ ஒரே ஒரு விஷயம், கும்பராசி பெண்கள் இரக்கத்துக்கோ பாசத்துக்கோ கட்டுப்பட்டு தேவையில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை இழந்திருப்பீங்க. ஸோ இனிமேல் இழக்காமல் இருக்கணும்னு நினச்சா உறுதியாக உங்களுடைய குடும்பத்துக்காகவும் உங்களுடைய குடும்ப உறவுகளுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ நீங்கள் இந்த கடன் சுமையிலேருந்து மீள்வதற்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ முக்கியமான பாயிண்ட் தானே, நம்ம அதை தான் மெயினாக வச்சுருக்கோம். ஸோ அப்போ அந்த கடன் சுமையிலேருந்து மீள்வதற்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராஜகாளியம்மனை போய் வழிபாடு செய்யணும். ஸ்ரீ ராஜகாளியம்மனை நீங்கள் வெள்ளிக்கிழமை போய் தாயாருக்கு மாலை வாங்கி போட்டு அதே போல் பட்டு உடுத்தி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு கடன் சுமையிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த ஸ்ரீ ராஜகாளியம்மன் வழிபாடை எப்படி பண்ணணும், இந்த வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அதே போல் ஸ்ரீ ராஜகாளியம்மன் எங்கே இருக்காங்க, அவங்களுடைய ஸ்தலம் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்னா உறுதியாக நம்மளுடைய யூடியூப் சேனலில் கீழே கமெண்ட்ஸில் உங்களுடைய கருத்துக்களை கொடுங்க. கோயில் வழிபாடு தெரிஞ்சுக்கணும், வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லி கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் உங்களுக்கு துல்லியமாக தெளிவாக உங்களுக்கு குறைஞ்சது 2 நாளில் உங்களுக்கு நான் வந்து பதில் கூறுவேன் என்பதை கூறிக்கொள்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் ஸ்ரீ ராஜகாளியம்மனின் ஆசீர்வாதம் பெற்று நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.